அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 தேர்வில் பெண்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். இந்த பதிவில் அதை பற்றி நாம் பார்ப்போம். tnpsc குரூப் 4 தேர்வு, குரூப் 4 தேர்வில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு மற்றும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தமிழக அரசு துறைகளில் உள்ள நான்காம் நிலை பணியிடங்கள் மற்றும் விஓஓ பணியிடங்கள் குரூப் 4 தேர்வு மூலம் நிரப்பப்படுகிறது. இதில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வரைவாளர், கிராம நிர்வாக அலுவலர் உட்பட பணியிடங்கள் நிரப்பப்படும். பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 30% இடஒதுக்கீடு அடிப்படையில் இந்த குரூப் 4 தேர்வு முடிவுகள் அமைய உள்ளது. பெண்களுக்கான 30% இடஒதுக்கீடுடன் வெளியாகியுள்ள இந்த தேர்வு பொது பிரிவிலும் பெண்களுக்கான இடம் கிடைக்கும். இதனால் பெண்கள் தேர்வாக அதிக வாய்ப்புகள் உள்ள நிலையில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தோராயமாக சுமார் 5 மதிப்பெண்கள் வித்தியாசம் இருக்க வாய்ப்பு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. குரூப் 4 தேர்வில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு மற்றும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் இந்த தேர்வில் பெண்கள் நிச்சயம் விண்ணப்பிக்கலாம். குரூப் 4 தேர்வு 18 வயது நிரம்பிய பெண்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் எழுதலாம். பொதறிவு, திறனறி தேர்வு மற்றும் மொழி பாடத்திலிருந்து 200 கேள்விகள் கேட்கப்படும். 3 மணி நேரம் தேர்வு நடைபெறும். ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண் இருக்கும். எளிதாக தேர்வு எழுதும் வகையில் இந்த குரூப் 4 தேர்வு இருக்கும். படித்து முடித்தவுடன் ஒரு 3 டு 4 வருடத்திற்குள் தேர்வு எழுதினால் 150 மதிப்பெண் நிச்சயம் எடுக்கலாம். ஏனெனில் நீங்கள் பள்ளியில் படித்துதான் இதற்கான மொத்த கேள்விகளும் வரும். இத்தேர்வில் நெகட்டிவ் மதிப்பெண் கிடையாது. 6 முதல் 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகங்கள் நன்றாக படியுங்கள். தினசரி நாளிதழ் படித்தால் இந்த தேர்வுக்கு நடப்பு செய்திக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து செய்திகளை பற்றியும் நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் தேர்வு நடைபெறும். பொதறிவு தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் இருக்கும். குரூப் 4 தேர்வுக்கு தயார் செய்யும் முறை. குரூப் 4 தேர்வுக்கு தமிழ் 100 வினாக்கள், கணிதம் 25 வினாக்கள், பொது அறிவு 75 வினாக்கள் கேட்கப்படும். பொதுவாக கட் ஆஃப் மதிப்பெண் தேர்வின் கடினத்தன்மையை பொறுத்து மாறும். ஆனால் 180 கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்கும் பட்சத்தில் வேலை பெறுவது உறுதி. 180. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சென்ற ஆண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு தான் இது வரைக்கும் நடந்ததுலேயே ரொம்ப டஃப்பாக இருந்தது. சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதுகிற மாணவர்கள் கூட இந்த குரூப் 4 தேர்வில் எளிதாக வெற்றி பெற முடியவில்லை. அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு சென்ற முறை கடினமாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பிக்கும் இந்த தேர்வில் எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோம், எவ்வளோ நேரம் ஒதுக்குறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜூன் 9ஆம் தேதி தேர்வு அப்படின்னா குறைஞ்சது நமக்கு 3 மாதம் 90 நாட்கள் குறைஞ்சது இந்த தேர்வுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் கிளாஸ்லாம் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, 42 நாள் ஷெடியூல், 6வது டு 12வது வரைக்கும் இருக்கிற பாட பிரிவுகளை வந்து 42 நாள் எடுக்கிறதுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதாவது 42 நாள்னால் டெய்லி கிளாஸ் வர மாதிரி இருந்தால் 42 நாள். இதே வந்து சனி ஞாயிறு அப்படின்னு வர மாதிரி இருந்ததுன்னா மொத்தம் வந்து 16 கிளாஸ் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கும் பட்சத்தில் இந்த தேர்வுக்கான பயிற்சியை முறையாக நாங்கள் வழங்குகிறோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்வுக்கு கிளாஸ் எடுக்கிறவங்க இந்த சிலபஸை வந்து பல முறை அவங்க கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த சிலபஸ் வந்து நல்ல அவங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால ஒரு டைம் நம்ம இந்த கிளாஸஸ் எடுக்கிறத நம்ம கவனிச்சிக்கிட்டு அதுக்கடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறப்போ வெரி ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம கிளாஸ் வந்து படிக்கணும்னு நான் கேட்குறது. ஷார்ட் டைமில் படிக்கிறப்போ அந்த கிளாஸ்க்கு வந்து அந்த கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ஸ் கொடுக்குற அந்த அனுபவத்தையும் அந்த சப்ஜெக்டுடைய நாலேஜையும் தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ லாங் டைம் படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. வருஷம் பூரா வந்து நம்ம ஒதுக்கி படிக்கிறவங்களும் இண்டிவிஜுவலாகவும் படிக்க முடியும். பட் கிளாஸ் வர்றதுனால என்ன பெனிஃபிட்னா, ஒரு குறிப்பிட்ட பேருக்குள்ளே நாம் எந்த அளவுக்கு இருக்கோம், மற்றவங்க எப்படி இருக்காங்க, அதே மாதிரி ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறப்ப தான் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தயார்படுத்திக்குவோம். படிக்கணும், தேர்வுக்கு நிறைய எழுத எழுத ஒவ்வொரு தேர்வுலேயும் மார்க் வந்து குறையுது கூடுது அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி குறையுது எப்படி கூடுதுன்ற அனாலிசிஸ்லாம் இங்கே வரப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்க எப்படி இருக்காங்க, நாம் எப்படி இருக்கோன்றதும் இந்த கிளாஸ் வர்றப்போ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தேவையான சிறந்த பயிற்சி Unique Academy யில் கிடைக்கும். இங்கே சேர்ந்து நீங்கள் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.